மதுரை மாவட்டம் நரசிங்கம் பகுதியை சேர்ந்தவர் விஜயகுமார். இவரது மனைவியின் பெயர் முத்துப்பாண்டி அம்மாள். இவர்களுக்கு 1.5 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. முத்துப்பாண்டி அம்மாள் தற்போது 4 மாத கர்ப்பிணியாகவும் உள்ளார். தினமும் குடித்துவிட்டு விஜயகுமார் மனைவி முத்துப்பாண்டி அம்மாளை தகராறில் ஈடுபடுவதால் மன உளைச்சலும் அடைந்துள்ளார். இந்த தகராறில் அடித்து உதைத்து சண்டை போடும் அளவிற்கு முற்றியது. கணவன் தாக்கியதில் காயமடைந்த முத்துப்பாண்டி அம்மாள் வீட்டு வேலைகளை கூட செய்ய முடியாத அளவில் வீட்டில் படுத்தே கிடந்துள்ளார். இந்த நிலையில்தான் தன் மனைவிக்கு பேய் பிடித்து இருப்பதாக நண்பரிடம் சொன்னார் விஜயகுமார். அவருடைய 2 நண்பர்களுடன் சேர்ந்து முத்துப்பாண்டி அம்மாளின் தாயாரையும் வரவழைத்துக் கொண்டு கை குழந்தைகளுடன் மனைவியை அப்பன் திருப்பதி பகுதிக்கு செல்வம் என்ற மந்திரவாதி இல்லத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். மந்திரவாதியிடம் மனைவியையும் குழந்தையையும் பூஜைக்காக அமர வைத்துவிட்டு இவர்கள் வெளியில் காத்திருந்தனர். உள்ளே பல்வேறு சாமி படங்களை மாட்டி வைத்திருந்த நிலையில் பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறுவதாகவும் சாமி ஆடுவதாகவும் கூறி வந்த செல்வம் கையில் ஒரு சவுக்கியை எடுத்து பூஜை செய்துள்ளார். இரவு 9 மணியிலிருந்து 11 மணி வரை கோடாங்கி அடித்து பேய் விரட்டுவதாக கூறி முத்துப்பாண்டி அம்மாளை சரமாரியாக சாட்டையாலே அடித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அவரது உச்சந்தலையில் இருந்த சில முடிகளையும் பிடுங்கியுள்ளார். பேயை ஓட்ட விடுவதாக கூறி முத்துப்பாண்டி அம்மாளின் சேலையையும் உருவி அட்டுழியத்திலும் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில்தான் வலி தாங்க முடியாமல் அரை நிர்வாண நிலையில் தனது கை குழந்தையுடன் தூக்கி கொண்டு ஓடி காவல் நிலையத்திற்கு ஓடியுள்ளார். நடந்தவற்றை கூறி காவல் நிலையத்திலும் புகார் ஒன்றையும் அளித்துள்ளார். புகாரின் பேரில் மந்திரவாதியின் வீட்டிற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மந்திரவாதி செல்வம், அவரது கணவர் விஜயகுமார், அவருடைய 2 நண்பர்களையும் அதிரடியாக கைது செய்துள்ளனர். 4 பேரையும் தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க Facebookல பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்முடைய Facebook சேனலோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க.